Welcome guys, idea number 1 பார்க்கலாம் வாங்க. என்னென்னா இட்லி பாத்திரம் இருக்குல்லங்க, அதில் வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு அதில் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணலான்னா, இப்போ காய்கறிகளை வேக வச்சுக்க பயன்படுத்தலாம். ஐடியா நம்பர் 1 அதை தான் சொல்கிறேன். உருளைக்கிழங்கு, செப்பங்கிழங்கு, கேரட், பீன்ஸ் எது வேணாலும் நம்ம அதில் கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். பயத்தம்பருப்பு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது பருப்பு சாதத்துக்கு இல்லை கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணோன்னா அதில் போடுவோங்க. குட்டி சில்வர் பாத்திரத்தில் என்ன பண்ணணும்னா அதை கட் பண்ணி அதில் பயத்தம்பருப்பை கழுவிட்டு அதை சேர்த்து போட்டிங்கன்னா அதுவும் நல்லா வெந்துடும். அதை தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அந்த இட்லி பாத்திரத்தில் போட்டிங்கன்னா வெந்துருங்க. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஈஸியாக இருக்கும். கேஸ் மிச்சம், டைமிங் சேவ் ஆகுது. கேஸ் விற்கிற விலைக்கு நம்ம சீக்கிரமும் காலி ஆகாது, லாங் லைஃப் வரும் அந்த கேஸ் இது. அதனால் இதை கண்டிப்பாக இந்த ட்ரிப்பை ஃபஸ்ட் ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் எல்லாரும். நெக்ஸ்ட் வந்து ஐடியா நம்பர் 2 போகலாம். ஐடியா நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்போ முன்னாடி வேக வச்சோம். இப்போ வந்து அந்த வேக வச்சதுக்கு அப்புறமா இருக்கிற தண்ணியை சூடாக இருக்குங்களா, அந்த தண்ணியை எடுத்து ஒரு இதுவில் போட்டுக்குங்க. டப்பில் அந்த தண்ணி சூடாக ஊற்றிட்டு, இந்த தண்ணி சூடாக இருக்கணும், ஆறுன இருக்கக்கூடாது. சுட சுட இருந்தால் இந்த அழுக்காக இருக்க சீப்புலாம் இருக்குங்களா, பேன் சீப்புலாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணால் கஷ்டமாக இருக்கும் அந்த அழுக்கெல்லாம். இந்த மாதிரி எல்லா சீப்பையும் எடுத்து இதுக்குள்ளே போட்டு துணி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதை சூடாக இருக்கும், கையில் தொடாதீங்க. ஒரு சீப்பால் கலந்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அந்த சீப்பையும் போட்டுருங்க. எப்படியும் அப்படியே கொஞ்சம் நேரம் அது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டோங்க. சூடாக இருக்குது. அதை ஷேக் பண்ணிங்கன்னா நொர நொறையாக இருக்கும். அதை ஊறினதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம பழைய ப்ரெஷ் இருக்குங்களாங்க, டூ பிக் ப்ரெஷ்ஷு, அதை எடுத்து ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இந்த அழுக்காக குட்டி குட்டி இடுக்கில் இருக்க பென் சீப்பில் இருக்க அழுக்கெல்லாம் எவ்வளோ சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடுது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே சீப்பு க்ளீன் பண்ணுவோம். ஆனால் தண்ணி புதுசாக வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி இருக்கிற தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறோம், ரீயூஸ் பண்ணுறோம், அவ்வளோதாங்க. உங்களுக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணி அதை வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் ஐடியா இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த ஐடியா எப்படி இருந்ததுன்னு முக்கியமாக கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டைமிங் சேவ் ஆகும், கேஸ் மிச்சம், நம்ம எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணல. சுடு தண்ணி கூட தூக்கி வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் அதை கூட நம்ம ரீயூஸ் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ பெண்கள் எவ்வளோ டேலண்ட்டுன்னு, நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ப்ரெஷ் வச்சு ரிமூவ் பண்ணதுனால ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் எல்லாமே. ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இது எப்படியும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது இந்த வேலை. இந்த பக்கம் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே ஊற போகுது. அதுக்கப்புறமா எடுத்து ஒரு க்ளீன் பண்ணிட்டு போகிறோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அழுக்கு கூட இல்லை, எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் ஆகி முடிஞ்சிச்சுங்களா. நெக்ஸ்ட்டு வாங்க ஐடியா நம்பர் 3 போகலாம். ஐடியா நம்பர் 3னா அதுவும் பாத்திரத்தில் இருக்க தண்ணி தாங்க. இந்த பாத்திர தண்ணி சூடாக இருக்குங்களா, இது ரொம்ப சூடாக இருக்கிற தண்ணியை வந்து இந்த மார்சளி மருந்து குழந்தைங்களுக்கு கொடுப்பலாங்க. இந்த கண்ணாடி பாட்டில் தூக்கி தான் போடுவோம். அது வந்து ரீயூஸ் சூப்பராக பண்ணலாங்க. ஸ்டிக்கர் ரிமூவருக்காக இது ஒரு பக்கம் ஊறட்டும். அதில் அதை அப்படியே போட்டால் மூடலைங்க, தண்ணிக்குள்ளே போல் திறந்துட்டு போட்டால் கரெக்டாக உள்ளே போயிடும். அது தண்ணி முக்குற அளவு வச்சுடுங்க. இது அடுத்த ஐடியாவுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ என்ன ஐடியா யூஸ் பண்ண போகிறோன்னா, அந்த எண்ணெய் நெய் இருக்குல்லங்க, அந்த நெய் வந்து போகாது. அந்த பாத்திரம் காலி ஆயிடுச்சுன்னா, இந்த டப்பா ஃபுல்லாக காலி ஆயினா இந்த நெய் ஒட்டிகிட்டே இருக்கும். கழுவுனா அந்த இதுலலாம் ஒட்டிக்கும். அதுக்கு இந்த தண்ணி வந்து மிதமான தண்ணி வேணும். இந்த எண்ணெய் பசை அந்த நெய் பசை போனோம்னா நெய் ஒட்டிகிட்டு இருக்குல்லங்க, அது ரிமூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து திட்டமாக எடுத்துக்குங்க. ரொம்ப சுட சுட போட்டிங்கன்னா பிளாஸ்டிக் உருகிடும். மிதமான சூட்டில் போட்டு இந்த உங்களுக்கு விம் லிக்விட் இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட சோப்பு தான் இருக்குது, சாமான் தேய்க்கிற சோப்பு. அதை வந்து போட்டுட்டு நல்லா குளுக்கிற நொர நொறையாக வருதுங்களா. இதில் இருக்க ஒட்டி இருக்க சுற்றி ஒட்டிகிட்டு இருக்க நெய்யெல்லாம் தண்ணியோட கலந்துடும். நம்ம கை போட்டு கழுவுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஐடியா நம்பர் 4க்கு போகலாம் வாங்க. ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கலாங்க. இது வந்து ஸ்டிக்கர் ரிமூவர் தாங்க இந்த ஐடியா. நீங்கள் நான் வந்து கண்ணாடி தம்ப்நெயில வந்து பெரிய டப்பா காமிச்சிருக்கேன். அதனால் கண்ணாடியில் இருக்க ஸ்டிக்கர்ஸ்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். சுட சுட இருக்க தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி இரும்பு நார் போட்டு தேய்ச்சிங்கன்னா போதுங்க, ரிமூவ் ஆயிடுச்சுங்க. தண்ணி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மார்சளி மருந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நான் அதை தூக்கி போட மாட்டேன், இதை ரீயூஸ் பண்ணுவேன். இது எப்படிலாம் ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு தண்ணி போட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்குங்க. இது வந்து நான் கோயிலுக்கு போனால் விளக்கு ஏற்றுறலாங்க. இதில் நெய் எண்ணெய் நெய் எது வேணால் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு துளி எண்ணெய் கூட வெளியே வராது. ஆனால் இது ஓப்பன் அண்ட் க்ளோஸ் மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஒரு ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணணும், ஒரு ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். இது புரிஞ்சால் இந்த பாட்டில் ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஐடியா நம்பர் 5 போகலாங்க. சூடாக இருக்க தண்ணியை வச்சு தாங்க மறுபடியும் பண்ண போகிறோம். ஒரு பால் பாக்கெட் நம்ம அடிக்கடி வாங்குவோம்லாங்க. ஒரு 5 பாக்கெட் எடுத்திருக்கேன். அதை எடுத்து சூடாக இருக்க தண்ணி, இந்த தண்ணியும் ரொம்ப சூடாக இருக்கணும். அந்த நெய் ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் தண்ணி கொஞ்சம் மிதமான சூடு, மிச்சம் எல்லாத்துக்கும் ஐஸ் சூடு தான் வேணும். சூடாக இருக்கிறது வந்து ஊற வச்சுருங்க ஒரு 1 hour minimum. இது வந்து ப்ளூ கலர் கவரை எடுத்து நான் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். இரும்பு நாருலாம் யூஸ் பண்ணாதீங்க. சாமான் தேய்க்கிற நாரை வச்சு இது ஒன் ஹவர் நான் ஒரு நைட்டே கூட விட்டுட்டேங்க. நீங்கள் ஒரு மினிமம் 1 ஹவராச்சும் விடுங்க. ஆரஞ்சு பேக்கெட்டுனா ஒரு நைட்டே விட்டுருங்க. அது ரிமூவ் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளூ பாக்கெட்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இது வந்து இதே மாதிரி தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா போயிடும். இரும்பு நார் யூஸ் பண்ணால் அந்த பேப்பர் வந்து கிளியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இது வச்சு சாமான் தேய்க்கிற நார் ஸ்மூத்தாக இருக்கும்லங்க, இந்த நார் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு ரிமூவ் ஆகிடுச்சிங்களா. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இது 4 கார்னர்லேருந்து 3 கார்னர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதான் ஒரு மடிப்பு சைடு மட்டும் விட்டுட்டு மிச்சம் 3 கார்னரையும் கட் பண்ணிட்டீங்கன்னா லென்த்தான பீஸ் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த ஈரமாக இருக்குங்க, இது துணி போட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 3 பீஸ் எடுத்திருக்கேன். 3 பீஸை வந்து அப்படியே நாலாக மடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வருமா. இது வந்து நான் பேனா, அது வாட்டர் can மூடி இருக்குது, அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணால் பெருசாக எடுத்துக்கலாம். இந்த மூடியை மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணிடலாம். அந்த சென்ட்ரு மட்டும் கரெக்டாக டைட்டாக பிடிச்சிட்டே சுற்றி கட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பீஸ் எங்கேயும் நகராதுங்க. இந்த மாதிரி 3 இதுவும் ரெடி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு மூணுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுடுங்க. டேப்லெட் பின் எடுத்து ஒரு 4 பின்னு பண்ணுங்க. சென்டராக பார்த்து 4 இது அதை சென்டர் பண்ணிவிட்டு சுற்றி இருக்க அந்த பேப்பர்ஸை வந்து சிசர்ஸை வச்சு கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் கட் பண்ணுங்கள் ஈஸியாக. எவ்வளோ பக்கத்தில் முடியுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிகிட்டே வாங்க. ஃபுல் ரவுண்ட்ஸ்க்கும் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை நல்லா ரொட்டேஷன் பண்ணி இந்த மாதிரி விடுங்க. குட்டி குட்டி பீஸ் இருந்தால் பரவாயில்ல, அதெல்லாம் தூக்கி போட்டுடலாம், அது தேவையில்லை. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு பால் மாதிரி கிடைக்குங்க நம்மளுக்கு. இந்த பால் மாதிரி ஐடியா வந்துச்சுங்களா. இந்த பால் வந்து நம்ம எதுக்கு ஒன்றா யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் பெரிய சைஸ் சர்க்கிளில் கட் பண்ணால் அது பெருசாக இருக்குது, இது சின்னதுன்றதுனால சின்னதாக இருக்குது. நம்ம எதுக்கு ஒன்றா யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குங்களா பார்க்க அந்த சர்க்கிள் பாலு. இதை வச்சு நான் இன்னொரு ஐடியா பண்ணுறேங்க. அந்த ஸ்டாப்லெட் பண்ணியிருக்கோம்லங்க, அது ஒரு பக்கம் வந்து குட்டி மேக்னெட் என்கிட்ட இருக்குது. உங்ககிட்ட எந்த மேக்னெட் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மேக்னெட் வந்து ஸ்டாப்லரில் ஒட்டிக்கும். அதை ஒட்டிட்டு இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டிடுறேங்க. அந்த மேக்னெட் வெளியே தெரியக்கூடாது. ஒரு 3-4 டேப் கூட நல்லா போட்டு ஒட்டி எடுத்துக்குங்க. இப்போ போட்டு பாருங்க, ஒட்டினா ஒட்டிக்கிச்சிங்களா? அந்த கத்திரிக்கோலில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. நான் இது எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி அழகாக டெக்கரேட்காக ஃப்ரிட்ஜு ஆண்ட பீரோ வேண்டாம், நான் பீரோவில் வச்சு காட்டுறேன், நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அது ரவுண்ட்ஸாக அப்படியே விட்டிங்கன்னா பூ மாதிரி தெரியும். இன்னொன்று வந்து ஃப்ளவர் மாதிரி நான் டபுள் சைட் டேப் போட்டு வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங்.